சும்மா சொல்லக்கூடாதுங்க, திமுக திமுக தான். அப்படியே நேக்கா அந்த பிரச்சனை வந்து தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை Delimitation பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி செட் பண்ணிட்டாங்க. இதுக்கு இவங்க மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சியும் டீலிமிட்டேஷனுக்கு அகேன்ஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தையும் நடத்திட்டாங்க. இப்போ தமிழகத்தில் இருக்கிற கட்சி மட்டும் இல்லை, இந்தியாவே இதுக்கு எதிர்ப்பு காமிக்குது, இதுதான் தலையாய பிரச்சனை அப்படின்ற அளவுக்கு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி அப்படின்றதையும் செட் பண்ணி ஒரு பயங்கரமான மீட்டிங் நடத்தியிருக்காங்க. Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் ஓப்பனாக பேசுவோம். திமுக பொறுத்த வரைக்கும் கோரிக்கை வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ண ஸ்டேட், எஃபெக்டிவாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டேட்டை வந்து நீங்கள் தண்டிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது இப்படின்றது தான் உங்கள் கோரிக்கையாக இருக்குது. பட் நம்மளுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, திமுக பொதுவாகவே ஒரு விஷயத்தை எடுக்குது இல்லை ஏதாவது கிளைம் எடுக்க விரும்புது அப்படின்னா அதில் கொஞ்சம் இறங்கி ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இம்பார்ட்டண்டான ஒன்று அப்படின்றது வந்து பார்க்கணும். ஏன்னா இவங்க டிமாண்ட் வைக்கிற மாதிரி வச்சுட்டு நாளைக்கு எங்களால் தான் இந்த டிமாண்டே வந்துச்சு, எங்களால் மட்டும்தான் இது சாத்தியமாச்சு, தலைவர் கலைஞர் மட்டும் இல்லை என்றால் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்க பேசுகிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம கொஞ்சம் இறங்கி பார்த்தோம். திமுகவுடைய மெயின் கோரிக்கை stalin அவர்களே சொல்றாரு, நாங்கள் டீலிமிட்டேஷனுக்கெல்லாம் அகேன்ஸ்ட் கிடையாது, ப்ராக்ரஸிவான ஸ்டேட்ஸுக்கு வந்து டேஞ்சர் ஆகிற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றது தான் stalin அவர்கள் சொல்கிறாங்க. இது ஒரு அஃபிஷியலான ஒரு ஸ்டாண்டாக நம்ம எடுத்துக்க முடியுது. சரி, வேற என்ன திமுக சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தா, திமுகவுடைய Rajya Sabha MP, sitting Rajya Sabha MP Shanmugam அவர்கள் ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்கிறாரு, Delimitation முக்கியமான ஒரு வார்த்தையை அவர் யூஸ் பண்றாரு. ப்ரோரேட்டா பேசிஸ்ல வந்து Delimitation இருக்கணும் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றது. இந்த வார்த்தையை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவோம். ஸோ ப்ரோரேட்டா பேசிஸ்ல Delimitation அப்படின்னா என்ன அப்படின்னா, அதுக்கு அவரே கொஞ்சம் ஒரு விளக்கமும் சொல்றாரு, இதெல்லாம் நீங்க உறுதிப்படுத்தணும்ட்டு. இப்போ 543 சீட்ஸ் மொத்தம் இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 39 சீட் இருக்கு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்தா 40 சீட்டு. ஸோ இது வந்து ப்ரோரேட்டா பேசிஸில் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்க்குறோம். 543 சீட்டில் 40 சீட்டு அப்படின்னா 7.18% வருது. அதாவது டோட்டல் இந்தியாவில் இருக்கிற சீட்டில் தமிழ்நாட்டுக்கு 7% சீட்டை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இதே மாதிரி நீ 800 சீட்டாக மாற்றிக்கோ, 1000 சீட்டாக மாற்றிக்கோ, 2000 சீட்டாக மாற்றிக்கோ, அதில் 7% அப்படின்றத தமிழ்நாட்டுக்கு குறையாமல் பார்த்துக்கணும். 7.18% வந்து குறையாமல் பார்த்துக்கணும் அப்படின்றது உங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. ரொம்ப நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா இப்போ 543ல் நம்மளுக்கு 40 தொகுதி இருக்குது, நாளை நமதே 40 நமதேன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு அது 1000 மாறிச்சுன்னா அதே அளவுக்கு 7% சீட்டு அப்படின்றத நம்மளுக்கு ஒதுக்கி வச்சிடணும். ஸோ இதுதான் ஒரு கரெக்டான பர்ஃபெக்டான விஷயமாக இருக்கும். ஸோ ஏன்னா யூபிக்கு வந்து ஒரு 10 சீட்டு ஏறுது அப்படின்னாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு இத்தனை சீட்டு ஏறுது அப்படின்னாலும் சரி, அது ப்ரோ ரேட்டில் கரெக்டாக இருக்கும். பெரிய அளவு மாறுதல் இல்லை. 543ல் அவங்க 80 சீட் இருக்காங்க அப்படின்னா 1000 சீட் ஆனாலும் 80ன்றது 100 ஆகலாம், 120 ஆகலாம். தமிழ்நாட்டுக்கும் அந்த ஏற்ற மாதிரி இருக்கும். இது ரொம்ப நியாயமான கோரிக்கையாக இருக்குது திமுக அது அப்படின்ட்டு. பட் திமுக நியாயமான கோரிக்கை வைக்குது அப்படின்னா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஸ்டடி பண்ணோம் அப்படின்னு பார்த்தபோது இந்த ப்ரோரேட்டான்ற வார்த்தை தான் நம்ம மண்டக்குள்ளேயே ஓடி இருந்துச்சு. இந்த வார்த்தை எங்கேயோ கேட்டுமே எங்கேயோ கேட்டுமேன்னு பார்த்தா அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே இந்த Delimitation பற்றி பேசும்போது எந்த ஸ்டேட்டுக்கும் சீட்டு வந்து நம்பர் 1 குறையாது, உயர்வதற்கு தான் வாய்ப்பு இருக்குது, ப்ரோரேட்டா பேசிஸில் உயரும் அப்படின்றத அமித்ஷா அவர்களே ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஸோ இங்கே மேட்ரு இப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் கிளியராக புரியுது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் தான் ஏதோ புதுசாக கோரிக்கை வச்சோம், நாங்கள் பயங்கரமான அழுத்தம் கொடுத்தோம், ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியெல்லாம் போட்டோம், அப்படி இப்படின்னு டிஷர்ட்லாம் போட்டு போய் பாராளுமன்றத்தில் போராட்டம் பண்ணோம். இந்த போராட்டத்தெல்லாம் கண்டு பயந்து நடுங்கி அஞ்சி ஒடுங்கி இவங்க வந்து ப்ரோரேட்டா பேசிஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு அடுத்து வரப்போகிற 5 வருஷத்துலையோ 10 வருஷத்துலையோ உருட்டுவதற்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா சட்டப்படி கான்ஸ்டியூஷன் படி இவங்க வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறாங்கல்ல, பாபா சாஹேப் அம்பேத்கர் இயற்றிய கான்ஸ்டியூஷன் அப்படின்ற வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணுறாங்கல்ல, அந்த கான்ஸ்டியூஷனில் கொஞ்சம் கொஞ்சமாக அமெண்ட்மெண்ட் பண்ணி 2026க்கு அப்புறம் எடுக்க போகிற முதல் சென்சஸ் படி Delimitation இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியாயமாக பார்த்தா 2031 வந்துருக்கணும். 2021 சென்சஸ் எடுக்காமல் போயிட்டாங்க கோவிட் காரணமாக. ஸோ 2026க்கு அப்புறம் எப்படி சென்சஸ் எடுக்க போகிறாங்க, Delimitation வரதான் போகுது. பாஜகவுடைய மனு தர்மமோ அது ஆர்எஸ்எஸோட அதுவோ இதுவோ எதுவும் சொல்லலை, கான்ஸ்டியூஷன் தான் சொல்லுது Delimitation பண்ணி ஆகணும். ஸோ இதை பண்ணாமலாம் இருக்க முடியாது, நிச்சயமாக பண்ண தான் போகிறாங்க. பண்ணும்போது ப்ரோரேட்டா பேசிஸில் தான் பண்ண போகிறாங்கன்றதையும் DMK கரெக்டாக சென்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ப்ரோரேட்டா பேசிஸ்ன்றது பாஜக கொண்டு வந்த ஒரு விஷயமாக இருக்கக்கூடாது, திமுக கொண்டு வந்த ஒரு விஷயமாக இருக்கணும். இந்தியாவுக்கே நாங்கள் தான் வழிகாட்டினோம், இந்தியாவுக்கே அந்த ப்ரோரேட்டான்ற வார்த்தையை நாங்கள் தான் கண்டுபிடிச்சி பேட்டன் ரைட்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்ற அளவுக்கு திமுக இனி வரும் காலங்களில் பிரச்சாரம் பண்ண போகிறாங்க. மெயினாக என்ன இருக்குன்னா, கலைஞர் அவர்கள், stalin அவர்கள், udhayanidhi அவர்கள், முடிஞ்சா இன்பநிதி அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு புதிய ஃபார்முலா உருவாக்கி அந்த ஃபார்முலாவை அடாப்ட் பண்ண வச்சு மத்திய அரசை இதை கொண்டு வர வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி உருட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இந்த ஒரு விஷயத்த எப்படி நேக்காக மாற்றிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஹிந்தி திணிப்பு விஷயத்தையும் லைட்டாக டச் பண்ணுற அளவுக்கு திமுக ரொம்ப சாமர்த்தியமாகவே கேம் ஆடிருக்காங்கன்னு தான் பார்க்கணும். ஏன்னா வந்த எல்லா முதல்வர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேர் இங்கிலீஷில், அப்புறம் அவங்களுடைய தாய்மொழியில் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். ஹிந்தி இல்லைன்ட்டு, ஹிந்தி தேவையே இல்லையே, இங்கிலீஷில் மட்டும் வச்சிருந்தாலே போதும், தாய்மொழிக்கு ஊக்கம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க ஒன்று பண்ணுறாங்க. அப்படி பார்த்தா திமுக மறைமுகமாக புதிய கல்விக் கொள்கையை ஆதரிக்குது அப்படின்னு தான் புரிஞ்சு கொள்ள முடியுது. ஏன்னா தாய்மொழி கட்டாயமாக இருக்க வேண்டும் அப்படின்னு புதிய கல்விக் கொள்கை தான் சொல்லுது. மற்ற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு மீட்டிங் போடுறதுல இங்கிலீஷில் மட்டும் பேர் வச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டில் ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா இது வரைக்குமே ஹிந்தி இருந்ததில்லை, ஏதோ இவங்க தான் பெருசாக அவாய்ட் பண்ண மாதிரி இவங்க ஒரு பில்டப் போடுறாங்க. அடிஷ்னலாக தாய்மொழி வந்திருக்கு அப்படின்னா உண்மையிலே அதற்கு பாராட்ட வேண்டியது, நன்றி தெரிவிக்க வேண்டியது புதிய கல்விக் கொள்கை தான். ஏன்னா அதில் தான் தாய்மொழி இடம்பெற்றிருக்க வேண்டும். நீ வந்து இங்கிலீஷை மட்டும் திணிப்பு பண்ணால் போதாது, உன் தாய்மொழியும் நீ கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறது புதிய கல்விக் கொள்கை தான். சரி, அதை விட்டுருவோம். இதில் ஏன் திரிணாமுல் காங்கிரஸ் வந்து கலந்துக்கல அப்படின்றதுக்கு விளக்கமாக கொடுக்குறாங்க. அது கடைசி நேரத்தில் முடியல, அப்போ முடியல, இப்போ முடியலன்ட்டு. எல்லாருமே மாநில முதல்வர்கள் தான் வரணும்னு அவசியம் கிடையாது. ரேவந்த் ரெட்டி வந்தார், பகவந்த் மன் வந்தார், பஞ்சாப் முதல்வர், ஆந்திர முதல், தெலங்கானா முதல்வர் வந்தாங்க. மற்றபடி மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சித்தராமையா அவர்கள் வரல, டிகே சிவகுமார் தான் வந்தார்.
அதே மாதிரி பிஜு ஜனதா தள் கட்சியோட தலைவர் பிஜு பட்நாயக் அவர் வந்து வரல, நவீன் பட்நாயக் அவர்கள் வந்து வரல, அவரும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தான் அனுப்பிச்சு விட்டாரு. So most of the people வந்து அந்த ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பியிருக்கும் போது வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவை மம்தா பானர்ஜி அவர்களும் நிச்சயமாக அனுப்பியிருக்கலாம். ஆனால் இதை புறக்கணிக்கிறார் அப்படின்னா திமுகவுடைய தகுடு திருத்த வேலை நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு டவுட்டு நம்மளுக்கு வந்து வருது. காரணம், திமுக மட்டும் இதில் கிளைம் எடுக்கக்கூடாது, நானும் கிளைம் எடுக்கணும்னு அவங்க நினச்சா இருக்கலாம், இல்லை அரசியல் ரீதியாக இருக்கலாம், இல்லை இவங்க பண்ணுறது ஒரு தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி அவர்கள் உணர்ந்திருக்கலாம். அதனால் இந்த மீட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு டவுட் வருது. பட் இதை பற்றி நம்ம பேசுறதே விட்டுருவோமே. முக்கியமான ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் stalin அவர்கள் மிஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. கர்நாடகாவில் நம்மளே நம்ம Daily Darbar சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஒரு வாரம் முன்னாடி 2 வாரம் முன்னாடி தான் மேகதாது அணை கட்டி முடிக்கப்படும் அப்படின்ற வார்த்தையை முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் கூறியிருக்காங்க. நேரடியாக வாட்டர் ரிசோர்ஸ் மினிஸ்டரே வந்து நிற்கிறாரு, அவர்கிட்ட மேகதாது கட்டக்கூடாது அப்படின்றது கேட்காமல் ஏன் தவிர்க்கிறார் stalin அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு எழுகிறது. டி கே சிவகுமார் அதை விட சூப்பராக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, மேகதாது அணை கட்டினா தமிழ்நாட்டுக்கு தான் இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஊருக்கு வந்து நம்ம மீட்டிங்கில் கலந்து கொண்டு நம்மளுக்கு எதிரான ஒரு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம், அந்த எதிரான திட்டத்தை செயல்படுத்தினா உங்களுக்கு தான்ப்பா நல்லது அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு போகிறாரு. தமிழக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறதா இல்லையா அப்படின்ற கேள்வி நமக்குள் எழாமல் இல்லை. அதே மாதிரி இப்போதான் ஜஸ்ட் ஒரு வாரத்தில் வந்து நான் கழிவுகளை கொட்டியது போதாதுன்ட்டு திருநாய்களை வந்து விட்டு போகிறாங்க கேரளா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. உண்மையிலே இவர் வந்து டைரக்டாக modi தான் கேட்கறது, அமித்ஷாவை தான் கேட்கறது, ஜோ பைடன் ட்ரம்ப் தான் டீல் பண்ணுறாரு அப்படின்னா பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிற பினராயி விஜயன் அவர்களை ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம்ல, ஏன்பா கழிவு கொட்டுற இதுவே தப்பு, எக்ஸ்ட்ராவாக நாயை கொண்டு வந்து விட்றே அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டு கேள்விகளாலே துளைத்தெடுத்திருக்க வேண்டும். ஆனால் இவங்க வந்து அரசியல் லாபத்திற்காக ஜஸ்ட் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு நாங்கள் பாஜக அகேன்ஸ்டாக இருக்கோம். பாஜக என்னதாங்க பண்ணுச்சு? பக்கத்து மாநிலத்தில் இருக்க காங்கிரஸ் தண்ணி தர மாட்டேன்னு சொல்லுது, பக்கத்து மாநிலத்தில் இருக்க கம்யூனிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து குப்பை கொட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் உங்கள் கூட்டணியிலே வச்சுட்டு எங்கேயோ இருக்கிற 4 சீட்டு வச்சுன்னுக்கிற, நீ உங்கள் இதுபடி சொல்லணும்னா 3% வச்சுன்னுக்கிற ஒரு கட்சியை பார்த்து பாஜக உள்ள வந்துடக்கூடாது, பாஜக உள்ள வந்துடும், சரி காங்கிரஸ் உள்ள வந்து உங்களுக்கு தண்ணி தரல, கம்யூனிஸ்ட் உள்ள வந்து உங்களுக்கு குப்பை கொட்டின்னு இருக்காங்க, நாயங்க அமைச்சுருக்காங்க, வராத பாஜக பார்த்து இன்னும் எத்தனை நாள் தான் பூச்சாண்டி காட்டுன்னு இருக்க போறீங்க அப்படின்றது நம்மளுக்கும் புரியல. இந்த கேள்விகளை எல்லாம் தவிர்ப்பது முதல் முறை அல்ல. ஏற்கனவே இந்தியா கூட்டணி அந்த அலையன்ஸோட மீட்டிங் நான் போகும்போது காவிரி பிரச்சனையை பேச போவதில்லை, சீட்டு பேரத்தை பற்றி தான் பேச போகிறோம், சீட்டு டிஸ்ட்ரிபியூஷன், அந்த எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி இதை பற்றி தான் பேச போகிறோன்ற அந்த ரீதியில் stalin அவர்கள் வெளிப்படையாகவே ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். 7-7 சீட்டுக்கு கூட்டணி வைப்பதற்காக காங்கிரஸை பணிய வைத்திருந்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். அந்த மாதிரி ஒரு உணர்வு stalin அவர்களுக்கு இல்லாமல் இருப்பது ஏன் அப்படின்ற கேள்விதான் இருக்கிறது. தமிழ்நாட்டின் முக்கிய பிரச்சனை விவசாய பிரச்சனையான முல்லை பெரியாறு அணையாகட்டும், மேகதாது அணையாகட்டும், இது விவசாயத்திற்கான பிரச்சனை. தமிழ்நாட்டின் சுகாதார பிரச்சனையான கழிவுகள் கொட்டுறது, தெருநாய்கள், இதெல்லாம் முக்கியமான பிரச்சனை. முக்கியமாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் கொலை போன்ற குற்ற செயல்கள், சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் சீர்கேடாயிருக்கிறது. போதைப் பொருட்கள் தடுக்க வேண்டியது இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாமல், மக்களுக்கு நேரடியாக அஃபெக்ட் பண்ணுற பிரச்சனையை ஃபோக்கஸ் பண்ணாமல், ஜஸ்ட் பாஜக உள்ள வந்துடக்கூடாதுன்னு Delimitation ஒரு பூச்சாண்டி காட்டி கொண்டிருப்பது, திமுக தன்னுடைய கோர் ஸ்ட்ரென்த்தான மக்கள் போராட்டம் அப்படின்றத விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு பூச்சாண்டி மட்டும் காமிச்சு இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும் அப்படின்ற நிலைக்கு வந்து விட்டாங்களோ, பயப்படுறாங்களோ அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு எழாமல் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.